இலங்கைக்கு தென்கிழக்கே உருவான குறைந்த காற்றழுத்த நிலைமை தற்பொழுது ஒரு பாரிய அழுத்த மண்டலமாக உருவெடுத்து தற்பொழுது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இலங்கையை ஊடறுத்து வந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக மன்னாரை பொறுத்தவரையில் எதிர்வரும் 24 மணி நேரத்துக்குள்ளே 100 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். அதே போல காற்றின் வேகமும் 50 கிலோமீட்டர் வேகத்திலிருந்து 60 கிலோமீட்டர் வேகத்திலே காற்று வீசும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலைமை வர மன்னார் மாவட்டத்திலே நிலைமை கட்டுப்பாடாக இருந்தாலும் வருகின்ற 12 மணி நேரமும் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு முக்கியமான நில காலமாக காணப்படுகிறது. அதிக மழை குறிப்பிட்ட நேரத்தில் கிடைக்கும் பொழுது பாரிய வெள்ள அனர்த்தத்தை அது மன்னார் மாவட்டத்திலே ஏற்படுத்தும். தற்போது கூட மன்னாரின் பிரதானமான நீரை கொண்டு வருகின்ற ஆறாகிய அருவியாறு மல்வத்தோயா ஆற்றிலே நீர்மட்டம் அபாய மட்டத்தை தாண்டி இருக்கின்றது. இதன் காரணமாக சில முக்கியமான மடுக்கரை போன்ற கிராமங்களிலிருந்து மக்களை வெளியேற்றுவதற்குரிய உத்தரவு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று தற்பொழுது வவுனியாவில் பெய்து வருகின்ற அந்த பெருமழை காரணமாக பேராறு திறந்து விடப்பட்டதன் காரணமாக மன்னார் யாழ்ப்பாணத்து வீதியிலே இலுப்பக்கடவு பகுதிகளில் அந்த அதிகளவான நீர்வரத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எனவே இன்னும் நாங்கள் 3 அல்லது 4 மணி நேரத்திலே மன்னார் யாழ்ப்பாணம் வீதியும் கூட போக்குவரத்துக்கு தடைப்படக்கூடிய நிலைமைகள் வந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் போலீசார், முப்படையினர், அனைத்து பங்குதாரர்கள் அழைத்து இந்த தற்போது வருகின்ற அனர்த்தத்தை எப்படி எதிர்கொள்வது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடி உரிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. மக்களை வெளியேற்ற வேண்டிய இடங்களிலே போலீசார் மற்றும் கடற்படையினர் சப்போர்ட்டுடன் ஆதரவுடன் அவர்களை அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகளுக்கு ஏற்கனவே உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பிரதேச செயலாளர்களுக்கு அது நீர் தேங்கி நிற்கும் இடங்களிலிருந்து ஜேசிபி போன்ற வாகனங்களை பயன்படுத்தி நீரை வெளியேற்றுவதற்குரிய அனுமதியும் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் இடங்களிலிருந்து உடனடியாக பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டு சமைத்த உணவு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளும் அறிவுறுத்தல்களும் பிரதேச செயலாளருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே மன்னார் மாவட்டத்தில் தற்போது அந்த வர இருக்கின்ற மழை வீழ்ச்சியினை மற்றும் பாதிப்புகளை தடுப்பதற்குரிய முழு ஏற்பாடும் மன்னார் மாவட்டத்திலே சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
Some areas Maybe inundate. Here, these are the areas maybe we expect for the isolation. Manthe West, especially Thevanpatti and the Tetavadi and Seethu Vinayagar Oil. Those areas may be isolated. So I think now we are going to evacuate. I think DS.